நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற செலிபிரிட்டி யாருன்னா, 75 வருஷ திரையுலகில் பல ஹீரோக்கள் வந்து போனாலும் இவரை மாதிரி அவரோட இடத்த தக்க வச்சுக்கிற அளவுக்கு இன்னும் ஒரு ஹீரோ வரலன்னு தான் சொல்லணும். ஏன் சொல்றேன்னா, தமிழ் சினிமாவில் ஃபேராக இருந்தால் தான் ஹீரோ ஆக முடியும். கருப்பு கலர் எல்லாம் ஹீரோ ஃப்ரெண்டாக கூட நடிக்க முடியாதுன்னு சொல்கிற அந்த காலகட்டத்தில் கருப்பு நிறமாக பரட்ட தலையோட ஒரு ஹீரோவை கண்டிப்பாக யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. பெங்களூரில் பிறந்த பையன் ஆரம்பத்தில் கண்டக்டராக இருந்து நடிப்பு ஆசையில் சென்னைக்கு வந்து பல அவமானங்களை கடந்து ஒரு மிடில் கிளாஸ் பையனுக்கு என்னெல்லாம் ட்ரீம் இருக்குமோ அதை விட கம்மியாக ஒரு 2 BHK வீடு, ஒரு ஸ்கூட்டர் இது இருந்தால் போதும்னு நினச்ச ஒரு பையன் தமிழ் சினிமாவோட வசூல் சக்கரவர்த்தியாகவும் இந்த சினிமாவில் தனக்குன்னு ஒரு அசைக்க முடியாத இடத்தையும் பிடிச்சிருக்காருன்னா அதுக்கு அவரோட லக்கு மட்டும் காரணம் இல்லை, அவர் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் இந்த இடத்துல வந்திருக்காரு. சமீபத்தில் அவர் தன்னோட 74வது பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணியிருந்தார். வேற யாரு, நம்ம superstar rajini சாரை பற்றி தான் சொல்கிறேன். அவரை பற்றின லேட்டஸ்ட் நியூஸை தான் பார்க்க போகிறோம். இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் தன்னோட அடுத்த படமாக சூப்பர் ஸ்டாரை வச்சு தலைவர் 171 படம் எடுக்க போகிறாருன்னு நியூஸ் வந்துச்சு. அப்புறம் அது ஒரு வழியாக கன்ஃபார்ம் ஆகி தலைவர் 171 படம் பேர் கூலின்னு அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. இந்த கதையை லோகேஷோட ஃபர்ஸ்ட் படமான மாநகரம் 2017 ரிலீஸ்க்கு முன்னாடி போஸ்ட் ப்ரொடக்ஷன் அப்பவே கூலி படத்தோட மொத்த கதையும் எழுதி முடிச்சதா சொல்லப்படுது. லோகேஷோட இணை எழுத்துல ரத்னா தான் அவருடைய முந்தைய படங்களுக்கு ரைட்டராக இருந்திருக்காரு. ஆனால் இந்த படத்தில் அவர் வேற ஒர்க்கில் பிஸியாக இருந்ததால் அவருக்கு பதிலாக சந்துரு அதையும் எழுதி முடிச்சிருக்காரு டைரக்டர் லோகேஷ் கனகராஜ். படத்தோட ஷூட்டிங் ஹைதராபாத்தில் விறுவிறுப்பாக நடந்துட்டு இருக்கு. அடுத்த ஷெடியூல் பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் நடக்க போகுது. இதில் சர்ப்ரைஸான ஒரு நியூஸ் என்னன்னா, பாலிவுட் ஆக்டர் அமீர் கான் ஜாயின் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கூலி படத்தில் இம்பார்ட்டன்ட் கேரக்டரில் எந்தெந்த நட்சத்திரங்கள் கலந்துருக்காங்கன்னு பார்ப்போமா? ஸ்ருதிஹாசன் மற்றும் நீண்ட வருடங்களுக்கு பிறகு, அதாவது மிஸ்டர் பாரத் மூவிக்கு பிறகு ரஜினிகாந்த் கூட சத்யராஜ் அவர்களை கைகோர்த்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் கன்னட நடிகர் உபேந்திராவும் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. இவர் தமிழ் சினிமாவில் ஏற்கனவே விஷால் கூட சத்யம்ங்கிற படத்தில் ஒரு நெகட்டிவ் ஷேட் ரோலில் நடிச்சிருக்காரு. இவர் ரீசெண்டாக ஒரு பேட்டில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஸ்டார் கூட நடிக்கிறது எனக்கு எப்போவுமே ஒரு ட்ரீமாக தான் இருந்திருக்கு, மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் படத்தில் நிறைய சர்ப்ரைஸ் எலிமெண்ட் ஆட் பண்ணியிருக்காங்க. சொல்லப்போனால் எஸ்கே இந்த படத்தில் ஒரு கேமியோ ரோல் பண்ணுறதா ஒரு டாக் போயிட்டு இருக்கு. அப்படி அந்த நியூஸ் மட்டும் உண்மையாக இருந்தால் எஸ்கே ஃபேன்ஸுக்கு ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. சூப்பர் ஸ்டார் பர்த்டே அப்போ அவரோட ஃபேன்ஸுக்கு ஒரு பெரிய ட்ரீட்டா கூலி படத்தோட சாங் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணி சும்மா அதிர விட்டுருந்தாங்க படக்குழு. சன் பிக்சரை பொறுத்த வரைக்கும் ஒரு படத்தை எப்படியெல்லாம் ப்ரொமோஷன் பண்ணணுமோ அதை விட ஒரு ஸ்டெப் அதிகமாக தான் ப்ரொமோஷன் பண்ணுவாங்க.
ஏன் சொல்றேன்னா, இந்த படம் பேன் இண்டியா படமா இருக்கிறதால தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்தி ஆடியன்ஸ் கிட்ட நல்ல ரீச் கிடைக்கிறதுக்காக தெலுங்குல இருந்து நாகார்ஜுனாவும் மலையாளத்துல இருந்து சோபின் சாகரும் நடிக்க வச்சிருக்காங்க. ஏற்கனவே சிகிடு வைப் ஒரு சாங் ப்ரோமோ ரிலீஸ் ஆகி ரஜினி சார் ஃபேன்ஸுக்கும் இல்லாமல் கோலிவுட் ஃபேன்ஸுக்கும் ஒரு பெரிய வைப் மெட்டீரியலாக மாறி இருக்கு. இந்த சாங்கை டிஆர் அவர்களை பாட அனிருத் மியூசிக் போட்டிருக்காரு. லோகேஷ் கனகராஜ் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் என்ன சொல்லியிருப்பார்னா, தலைவரை இதுக்கு முன்னாடி இப்படி நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, படம் 100% என்னோட படமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. லோகேஷ் கனகராஜை பொறுத்த வரைக்கும் படத்தை முடிஞ்ச அளவுக்கு 6 மாசத்திலே எடுத்து முடிச்சிருவாராம். ஏன்னா படத்தோட எக்ஸைட்மெண்ட் முடியறதுக்குள்ள அந்த படத்தை எடுத்து முடிச்சிடணும்னு அவருக்கு ஒரு நம்பிக்கை. அப்படி பார்த்தா கூலி படத்தையும் 6 மாசத்திலே முடிக்கிறதா ஷெடியூல் போட்டு வச்சிருக்காராம். எனிவே படம் ரிலீஸ் ஆகி சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸுக்கும் லோகேஷ் கனகராஜ் ஃபேனுக்கும் ஒட்டுமொத்த இந்திய ரசிகர்களுக்கும் இந்த படம் ஒரு வரப்பிரசாதமாக இருக்க போகிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. தமிழ் சினிமாவில் ஃபஸ்ட்டு 1000 கோடி வசூல் செய்கிற படமாக கூலி படம் இருக்க போகுதான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ரஜினி சாரோட முந்தைய படங்களின் வரிசையில் கூலியும் இடம்பெறுமா என்பதை அடுத்த வருடம் மே 1ஆம் தேதி வரை வெயிட் பண்ணி பார்ப்போம். பாக்ஸ் ஆஃபீஸின் கிங் என்று மீண்டும் ஒரு முறை சூப்பர் ஸ்டார் அவர்களை நிரூபிப்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.